ஏங்க டிஃபன் எடுத்து வைக்கட்டுங்களா?
ரொம்ப டயர்டா இருக்குமா, நான் குளிச்சுட்டு அப்புறமா சாப்பிட்றேன். முதல்ல அடுப்புல ரெண்டு சம் தண்ணி மட்டும் ஊற்றி வை.
சரிங்க. ஏங்க எவ்வளோ நேரம் ஃபோனே நோண்டிட்டு இருப்பீங்க? போய் குளிச்சுட்டு வாங்குங்க.
ஏய், இங்க வாடி. என்னடி இது?
ஏங்க வர வர உங்களுக்கு அறிவே இல்லைங்க.
ஆ?
குளிக்கணும் சுத்தண்ணி போட சொன்னால் போட்டிருப்பேன். நீங்கள் அடுப்பில் தண்ணி ஊற்ற சொன்னீங்க, ஊற்றுனா அணைஞ்சிருச்சு.
ஆ?
முதல்ல உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் செக் பண்ணணும்.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.